தேனி பார்லிமெண்ட்டில் முல்லைப்பெரியாரில் பேபி டேம்பை பலப்படுத்தி இந்த ஆறு மாவட்ட விவசாயிகளை பாதுகாக்கணும் ஒன்று திண்டுக்கல் சபரிமலை ரயில் பாதை வேணும் உசிலம்பட்டி தேனி போடிக்கு பைபாஸ் சாலை வேணும் இந்த மூணு கோரிக்கை மெயினான கோரிக்கை இதுக்கு முன்னாடி வந்தவங்க யார் செய்யலை அண்ணன் தமிழ்நாடு முதல்வர் நான் தளபதி இந்தியா கூட்டணியில் மாபெரும் வெற்றியை பெற்று இந்த மூணு கோரிக்கையும் தளபதி மூலிமா நாங்கள் தேனி பார்லிமெண்ட்டுக்கு நிறைவேற்றுவோம் இப்ப தேர்தலில் உங்க யாரா சக போட்டியாளர் நீங்க நினைக்கிறீங்க அதிமுக அதிமுக அமமுகவையா தேர்தலில் யார் போட்டி வந்தாலும் போட்டி தான் யாரு இதுன்னு பிரிச்சு சொல்ல முடியாது மக்கள் தான் தீர்ப்பளிப்பாங்க திமுக கூட்டணிக்கு அண்ணன் தளபதி செஞ்ச சாதனைக்கு நிச்சயமா தேனி பார்லிமெண்ட்ல அது இப்படியான வாக்கு வித்தியாசத்துல தங்கத்தமிழ் செல்வம் வெற்றியை பெறுவேன் இப்ப டி டிவி தினகரன் வந்து சார் டி டிவி தினகரன் வந்து தன்னோட பரப்புரையில பதினா பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு வனவாசம் முடி திரும்பியிருக்கேன் அப்படின்னு சொன்னார் அதை பற்றி என்ன கே வனவாசம் போனவர் அப்படியே போயிருக்க வேண்டியதானே ஏன் மீண்டும் வந்தான்னு எனக்கு தெரியல தேர்தல் களம்ன்றது டெய்லி மக்களை பார்த்து மாண்பு அமைச்சர் என் கூட இருக்காரு இன்னொரு அமைச்சர் இருக்கார் அன்றைய மாவட்ட செயலாளர் ரெண்டு பேர் இருக்காங்க டெய்லி மக்களை பார்க்குறாங்க பார்க்கும்போதே சில குறைகள் வருது பதினஞ்சு எங்கே விசுவாச கட்சி வந்தால் எவ்வளோ குறைகள் இருக்கோம் ஸோ நான் மக்களோட டெய்லி பழகிறவேன் மக்களோடு மக்களாக இருக்கிறவன் அதை புரிஞ்சுதான் தமிழ்நாடு முதல்வர் கழகத்துடைய தலைவரான தளபதி என வேட்பாளராக களம் இருக்கிறாரு உண்மையிலேயே தொண்டர்கள் கிட்டே மக்கள் கிட்டே அமோக வரவேற்பு இருக்கு பாபர வெற்றியை தொகுதி மக்களினுடைய குறைகளை அறிந்து நான் பாடுபடுவேன் இந்தியா கூட்டணியின் பிரதமர் வேட்பாளர் யாருன்னு சொல்லி தன்னுடைய ஒவ்வொரு பரப்புரிலையும் குறிப்பிட்டு வர்றார் இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் இந்தியா கூட்டணி பிரதமர் வேட்பாளர் தலை சொல்றாரு அதாவது இந்தியா கூட்டணி ஜெயிக்க போதும் ஒத்துக்கிட்டாங்க அவங்க பிஜேபிக்கு வந்து வட மாநிலங்களில் சருக்கள் ஏற்பட்டு இருக்கு தென் மாநிலங்களில் சுத்தமாக வெற்றி பெற முடியாது வடகிழக்கு மாநிலங்களில் வெற்றி பெற முடியாது டோட்டலாக வந்து இந்தியா கூட்டணி தான் மாபெரும் வெற்றியை பெறப்போகுது நாங்கள் பிரைம் மினிஸ்டர் தேர்வு பண்ணிக்கிற எதுக்கு தினகரனுக்கு இந்த பயம் அவர் வந்து ஒரு சீட்டு ஜெயித்தாப்பில் என்ன வேட்பாளர் பிரைம் மினிஸ்டர் தேர்வு பண்ண முடியுமா நாங்கள் நாற்பது சீட்டு ஜெயிக்க போகிறோம் தமிழ்நாட்டில் நாங்கள் பெருசா அவர் பெருசா

வெற்றிக்கு பின்பு பிரதமர் வேட்பாளர் தேர்வு வரும் பக்கத்து மக்கள் ஆக்சர் பண்ணிக்கிட்டாங்க தேர்தல் முடிவுக்கு பிறகு அழகான வேட்பை பிரதமரை நாங்க தேர்வு பண்ணுவோம் நீங்க கவலைப்படுறீங்க தர்ம யுத்தம் சொல்லி ஓபிஎஸ் வந்து

ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்க இதே தினகரன் வந்து பிஜேபி வந்து முப்பது வருஷத்துக்கு நரேந்திர மோடி வர முடியாதுன்னு தினகரன் வந்து ஒரு போய் காலில் விழுந்து கெஞ்சி சீட்டை வாங்கிட்டு வந்திருக்காரு எதுக்கு வாங்கிட்டு வந்தார்னு தெரியல உண்மையிலே அதிமுகவில் பலம் இருக்குன்னு அவங்க விரும்பினா தினகரன் பன்னீர்செல்வம் சேர்ந்து ஒரு சின்னத்தை வாங்கி தொண்டர் பலத்தை நிரூபிச்சிருக்கணும் பிஜேபி பக்கம் தினகரன் போவாரா சுயேட்சியா அன்னை பன்னீர்செல்வம் ராம்நாடு போவாரா மக்கள் இத எப்படி ரசிப்பாங்க எப்படி அக்செப்ட் பண்ணுவாங்க உங்களுக்கு என்ன பின்னணி இருக்கு கட்சியுடைய பின்னணி இருக்கு சோ ஃபெயிலியர் ஏதோ ஒரு டிராமா பண்றதுக்கு வேட்பாளர் நிக்கிறாங்க மக்கள் தெளிவான முடிவை உதயசூரனுக்கு ஓட்ட போட்டு அந்த தளபதிக்கு வெற்றியை கொடுப்பாங்க திமுக தேர்தல் அறிக்கை பாத்தீங்கன்னா அரசமாவே அரைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உதயகுமார் சொல்லியிருக்காங்க ஆனால் அண்ணா திமுகவினுடைய தேர்தல் அறிக்கை பார்த்திங்கன்னா மக்களினுடைய மனநிலை அவங்களுடைய கோரிக்கை எல்லாத்தையுமே பிறந்து கொலிச்சது அண்ணா திமுகவினுடைய கோரிக்கை இருக்குது திமுக வந்து அரச்சமாகவே அரச்ச கொடுத்துருக்க கோரிக்கை அப்படிங்கிறாங்க அதாவது இந்த தேர்தல் அறிக்கை அப்படிங்கிறாங்க காங்கிரஸ் பேரில் ஒரு பீட்டா ஆயுளுடைய விலை நூறுரூவா ஆனால் பெட்ரோல் விற்றது எழுபது ரூபாய்க்கு நூறு இன்னைக்கு ஒரு விலை பீப்பாரு எழுபது ரூபாய்தான் பெட்ரோல் வந்து நூறு ரூபாய்க்கு காங்கிரஸ் பெருசா பிஜேபி தளபதி தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காரு சிலிண்டர் விலை ஆயிரத்தி நூறு ரூபாய் இன்னைக்கு விக்குது பிஜேபி அரசால் உயர்த்தப்பட்டு ஆயிரத்தி நூறு விக்குது ஐநூறு ரூபாய்க்கு தாரன்றாரு அறுநூறு ரூபாய் மிச்சமாகுது ஒரு மாசத்துக்கு ஒரு குடும்பத்துக்கு பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கிறேன்றாரு எழுபது அறுபது குறைக்கிறேன்றாரு ஒரு நாளைக்கு நாற்பது ரூபா மிச்சமாகுது இப்படிதான் திட்டங்களை நான் கொடுத்துருக்கேன் நிச்சயமா இந்தியா கூட்டணி ஜெயிக்க போது அதனாலதான் தளபதி இவ்வளவு பெரிய வாக்குறுதியை கொடுத்துருக்காங்க அந்த வாக்குறுதியை நம்பி எங்க கூட்டணிக்கு மாபெரும் வெற்றியை தருவாங்க தேனி பாராளுமன்ற மக்கள் தமிழகத்தின் போதை கலாச்சாரம் தமிழகத்தின் போதை கலாச்சாரம் தேனி மாவட்டத்தில் சோழ வந்தாலும் உங்களுக்கு ஆதரவு தான் பக்கத்தில் இருக்கார் மணிமாரி பக்கத்தில் தான் இருக்கார் இந்த நாலு சட்டமன்ற தொகுதியை காட்டி அந்த ரெண்டு சட்டமன்ற தொகுதியில் அதிகப்படியான வாக்கு கிடைக்கும் நம்பிக்கை எனக்கு இருக்குது அவ்வளோ எழுச்சி இருக்கு